Hi hello guys, this is ditto ditto daily vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சாயங்காலம் எடுத்த vlog தான். அதாவது பிள்ளை தூங்கி எழும்புனதுக்கப்புறம் அவனுக்கான நான் செஞ்ச ஸ்நாக்ஸு, நைட்டு டின்னரு. அது இன்னைக்கு அதை பற்றி பேச போகிறோன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா நைட்டு டின்னர்லேருந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வர எல்லாருக்குமே இந்த ரெசிபி தெரிய தான் செய்யும். அதுக்கு நிறைய சேனல் இருக்குது, நம்ம சேனல் கூட இருக்குது. இன்னைக்கு நம்ம அதை பற்றி பேசலை இல்லைங்க. நம்ம இன்னைக்கு வேற ஒரு டாபிக் தான் எடுத்திருக்கோம். அது என்னன்னா, இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, பெண்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒன்று, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டான விண்டோ ஷாப்பிங், ஆன்லைன் பர்ச்சேசிங். அதோடு அதை மட்டும் இல்லாமல் விண்டோ ஷாப்பிங்னா என்ன, நமக்கு வாங்குற ஐடியாவே இருக்காது. ஆனால் நம்ம எல்லாத்தையும் பார்த்துருவோம். என்னென்ன சேலில் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்னென்ன கலரில் இருக்குது, என்னென்ன டிசைனில் இருக்குது. அது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை கிச்சனுக்கு தேவையான பொருளாக இருக்கட்டும், இல்லை பேபி ப்ராடக்டாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும். அந்த பொருளை நமக்கு இப்போதைக்கு தேவைக்கு இருக்காது. ஆனால் வாங்குற ஐடியாவும் இருக்காது. அதே சமயம் வாங்குறதுக்கு கையில் காசும் இருக்காது. ஆனால் இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்ருப்போம். நிறைய பேர் நம்ம மட்டும் இப்படியா அப்படின்னு க நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இல்லை, நானும் அப்படித்தான். பத்தில் எட்டு இல்லைன்னா ஒன்பது பெண்கள் இப்படி தான் இருப்பாங்க. இது என்ன அவ்வளோ பெரிய தப்பும் கிடையாது. ஒரு சில நேரங்கள்ல நம்ம வீடியோஸ் பார்த்துருப்போம், அது போர் அடிக்கும். ஒரு நமக்கு பிடிச்ச ஷார்ட்ஸ் பார்ப்போம், ரீல்ஸ் பார்ப்போம், அதுவும் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம இந்த ஃப்ளிப்கார்ட், மீஷோ, இந்த ஆன்லைன் சேலெல்லாம் பார்க்கோம். சும்மா தானே இருக்கோம், போய் பார்க்குவோம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா ஒரு மணி நேரம் அந்த நாள் ஃபுல்லாக இழுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதை கார்ட்டில் போடுறது கார்ட்டில், விஷ்லிஸ்டில் போடுறது விஷ்லிஸ்டில், அப்படியே நம்ம இருப்போம். ஒரு மணி நேரம் தான் நம்ம வாங்க போகிறது இல்லையே. ஆனால் வாங்குற ஐடியாவும் இருக்காது. ஆனால் எங்கேயும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். என்னதோ ஒரு ரெண்டு மூணு கடையில் நேரில் போய் பார்த்து பொருளெல்லாம் தொட்டு பார்த்து வாங்கின மாதிரி ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம கூட இருக்க ஹஸ்பண்ட் கூட கடுப்பாக இருக்கும், எந்த நேரம் பார்த்தாலும் ஆன்லைன்லேயே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு. என்ன நம்ம ஏதாவது வாங்கிடுவோம், செலவு வச்சிருப்போம்னு அவருக்கு ஒரு பயம். ஆனால் அவர்கிட்ட தெளிவாக சொல்லுங்க, இதெல்லாம் நான் வாங்க போறதில்ல, இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதனால நான் பார்க்குறேன் அப்படின்னு. ஆமாங்க, இதெல்லாம் நமக்கு மளிகை சாமான நம்ம கடையில போய் ஒரு அண்ணாச்சி கடையில போய் ஒரு திங்ஸை வாங்கியிருப்போம். ஆனா அவரை கடையில போய் வாங்காதீங்கன்னு சொல்ல வரல, அவரை கடையில போய் வாங்குறதா நல்லது. ஏன்னா அவருக்கு கடையில போய் பொருளை வாங்கும்போது நம்ம தொட்டு பார்த்து நம்ம ஐ மீன் அவங்க தார திங்ஸை அண்ணாச்சி இவ்வளோ போடுங்க இவ்வளோ போடுங்கன்னு சொல்லி நம்ம வாங்கிட்டுருவோம். அதுவே இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் பாருங்க, நூறு கிராம் குறைஞ்சில்லாம ஒரு பொருள் இருக்காது. அதுவே நூறு கிராமுக்கு கீழே ஒரு பொருள் இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பா இல்லை. ஒரு நூறு கிராமுக்கு கடுகு பார்த்தா முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா. ஆனா நான் ஒரு வீட்டுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு ஐம்பது கிராம் பத்து கிராம் தேவைப்படும். ஆனா அப்படிப்பட்ட கடை இப்ப இல்லை. அதுவே நம்ம அண்ணாச்சி கடையில அண்ணாச்சி ஒரு பத்து கிராமுக்கு கடுகு போடுங்க, இல்ல பத்து கிராமுக்கு சீரகம் போடுங்க இப்படின்னு சொன்னா கூட அவர் எடுத்து வைப்பாரு. ஆனா இப்ப பாருங்க, அப்படி ஒரு கடையை கூட இல்லை.
ஆனா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போய் வாங்க போறோம். ஆனா அங்க எல்லாமே இருக்கும். அதுவே அண்ணாச்சி கடையில வந்து பொருள் இருக்கும், திங்ஸ் இருக்கும். அண்ணாச்சி இதுக்கு இவ்வளோ எவ்வளோ ரூபா அப்படின்னு மொத்தம் மட்டும் தான் பில் போட்டு வாங்குவோம். இதுவே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போய் பாருங்களேன், எல்லாமே ரேட்டோட இருக்கும். எல்லாமே குறைஞ்சது ரேட்ல இருக்காது. அந்த திருப்தியே நமக்கு இருக்கும். ஆனா இப்ப துணியெல்லாம் பாருங்க, நமக்கு அங்க போய் ஒரு துணி இருக்கு, அந்த துணியை நம்ம போய் கேட்டா மட்டும்தான் அவங்க எடுத்து தருவாங்க. இப்ப சேல்ஸ் பர்சன்ட்ட நம்ம அந்த துணியை பார்த்துருப்போம், நமக்கு அது பிடிச்சிருக்கும். அக்கா அந்த துணி எடுத்து தாங்க அப்படின்னு கேட்டா அவங்க வாங்குறதா மட்டும்தான் எடுத்து தருவாங்க. இல்ல வாங்கலைன்னா நம்ம மூஞ்சியை பார்த்துட்டே இருப்பாங்க. ஃபேன்சி கடைக்கு போறோம், அங்க ட்ரெஸ் அங்கெல்லாம் தொங்க விட்டுருக்கோம். அந்த துணியை நம்ம எடுத்து கேட்டா நம்ம வாங்குறத மட்டும்தான் எடுத்து தருவாங்க. அதுவே ஆன்லைன் ஷாப்பிங்ல நமக்கு பிடிச்சதை ஸ்வைப் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். இதுதாங்க விண்டோ ஷாப்பிங்னு சொல்றது. இதுல என்னங்க கடுப்பு இருக்க போகுது? நமக்கு பிடிச்சதை நம்ம பார்க்குறோம். அதனால யாருமே கடுப்பாட இருக்காதீங்க. அடுத்ததா ஆன்லைன் பர்ச்சேசிங். அதாவது இல்லைங்க எனக்கு விண்டோ ஷாப்பிங்கோட நிறுத்த முடியாது, எனக்கு ஏதாவது ஒரு பொருளாவது ஆர்டர் போட்டு வாங்கிடணும், அப்பதான் எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும். அந்த மாதிரி ஆர்டர் போட்டு வாங்குறதுனால எனக்கு என் ஹஸ்பண்டுக்கும் பிரச்சனையா இருக்கு, பட் என்ன செய்யாம இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இப்படிதான் இருக்கிறோம். நானும் சில சமயம் அப்படிதான் செய்வேன். பட் அதுல ஒரு கேரட்டி வேணும். அதுக்கு முக்கியமா மூணு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு பொருள் ஆன்லைன்ல ஆர்டர் போடறதுக்கு முன்னாடியே அந்த சேலரி டைம் இருக்கும், பட்ஜெட் போடுவோம். அந்த டைமிங்ல நமக்கு தேவையான பொருளை பட்ஜெட் போடுங்க. அதுக்குன்னு ரொம்ப பெரிய பட்ஜெட் நான் சொல்ல வரல, ரொம்ப தேவையில்லாத பொருள்னு சொல்ல வரல. உங்களுக்கு இப்போதைக்கு என்ன தேவையோ அந்த பொருளை மட்டும் பார்த்து பட்ஜெட் போடுங்க. இதுல ஹஸ்பண்ட் மாதிரி யாராவது பார்த்துருந்தா சாரி, ஏன்னா ஏன்னா பொண்டாட்டிக்கு தெரியாததெல்லாம் இவ சொல்லி கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. பெண்ணுங்களுக்கு வேற என்னங்க இருக்கு? பெண்ணுங்களுக்கு மனசை விட்டு பேச ஒரு ஆள் வேணும். இந்த வீடியோ மூலம் நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்றேன். இது உங்களுக்கு எப்படி படுதுன்னு எனக்கு தெரியல. பட் இந்த வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நான் நம்புறேன். நான் எல்லாம் எனக்கு தேவையான பொருளை இப்ப எனக்கு தேவையோ அதை மட்டும் பார்ப்பேன். பார்த்துக்கிட்டு அது எனக்கு தேவையான எது தேவையோ அதை பார்த்து அதுக்கான பட்ஜெட்டை நான் ஒதுக்குவேன். முந்நூறுரூவாக்குள்ள பொருளை நான் இருநூறுவா பட்ஜெட்லேயே ஒதுக்கிட்டு எனக்குள்ள வேலையை முடிச்சுட்டு நூறுரூவாயை சேவிங் பண்ணுவேன். ஒரு பொருளை வாங்கக்கு முன்னாடி பல வாட்டி யோசிங்க. அந்த பொருள் நமக்கு தேவையா? அந்த பொருள் பார்க்க அழகா இருக்கு அப்படின்னு வாங்கக்கூடாது. சேல்ல இருக்கேன்னு சொல்லி வாங்கக்கூடாது. வாங்கிட்டு வெட்டியா வச்சிருக்க கூடாது. பட்ஜெட்டுக்குள்ள வாங்கணும். பட்ஜெட்ல நமக்கு தேவையானது, அதாவது கம்மியான பட்ஜெட்ல வாங்கி அதை சேவிங்ஸ் பண்ண பாருங்க. முந்நூறுரூவான்னு இருந்ததுன்னா அது இருநூறு ரூபாய்க்கு வாங்கி நூறு ரூபாய்க்கு இது பண்ணுங்க. பட்ஜெட்டை சேவிங் பண்ணுங்க. மேக்ஸிமம் ஒரு மாசத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி வாங்குங்க. அடிக்கடி வாங்கி வீட்டுல பிரச்சனை வாங்குறதுக்கு நம்ம சும்மாவே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். நெக்ஸ்ட் விளாக்ல சந்திக்கலாம்.